வணக்கம், welcome to SK channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம செய்ய போகிறது சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு இனிப்பு சுழியம். செட்டிநாடு மெத்தடில் தான் இதை செய்ய போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா 3 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை இப்போ வந்து குக்கரில் சேர்த்து வேக விட்டுறலாம். ஒரு 2 விசில் வந்தால் போதும். பருப்பு எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துக்கிட்டு பருப்பு மூழ்கிற அளவு தண்ணி விட்டுக்கிட்டால் போதும். அப்போ தான் சட்டுன்னு குழையாத பருப்பு. இப்போ அடுப்பில் வச்சுருவோம். இதை பாருங்கள், 2 விசில் வந்துட்டு பருப்பெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அமுக்கி பார்த்தோம் அப்படின்னா மாவு மாதிரி நைஸாக வரணும். ரொம்பவும் கொச கொசன்னு போயிடக்கூடாது. ஒரு 150 கிராம் வெல்லம் எடுத்துகிட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். ஒரு முடி தேங்காய் எடுத்துகிட்டு திருகி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஏலமும் சுக்கும் சேர்த்து நுணுக்கி வச்சுருக்கேன். வாங்க இப்போ வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டினோம் அப்படின்னா இந்த மாதிரி மாவாயிரும். ரொம்ப நேரம் ஓட்டக்கூடாது, தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா குழ குழன்னு ஆகிடும். இதுதான் சரியான பக்குவம். இப்போ வந்துட்டு உருண்டைக்கு ரெடி பண்ணிக்குவோம். ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து பொடிச்சு வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்து ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டால் போதும். தண்ணி வந்து நிறைய சேர்த்துடக்கூடாது. நிறைய சேர்த்தோம்னா பாகு வந்து தண்ணி ஆகிடும். நம்ம வந்து பாகு பக்குவம்லாம் பார்க்க போகிறதில்ல, வெல்லம் கரைஞ்சால் போதும். வெல்லத்துலேருந்து தண்ணி வர்றதுனால நம்ம விட்ட ஒரு ஸ்பூன் தண்ணியோடு சேர்த்து கொஞ்சம் கூடவே வந்திருக்கு. இதில் அந்த கடலை மாவை சேர்த்துப்போம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து இது இனிப்பு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். நல்லா அந்த வந்து மாவு வந்து கட்டியாகிடாது, அப்படி நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா அரைச்ச மாதிரி கிளறி விட்டோம்னா தான் கட்டிப்படாது. இப்போ தேங்காயும் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விடுங்க. இது வந்து பெரும்பாலும் வந்து பாத்திரத்தில் அடியில் ஒட்டாது. இப்போ நுணுக்கி வச்சுருக்க ஏலஞ்சுக்கையும் சேர்த்துக்குவோம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரையிலும் நல்லா கிளறி விடணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா கெட்டியாகும். பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு, நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். நம்ம உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரணும். இப்போ அதை ஒரு தனியாக ஆற வச்சு வச்சுருவோம். இப்போ அதுக்கு மேல் மாவுக்கு தேவையான மாவு கரைச்சிப்போம். மைதா மாவு 200 கிராம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. ஒரு 200 கிராம் தண்ணி ஒரு டம்ளர் கிட்ட எடுத்து அதில் கலக்கிறேன். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கணும்.
ஸ்பூன் சரியாக வரல அப்படின்னு சொன்னால் கைனால் கூட கிளறி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி பத்தலை, கொஞ்சம் கூட தண்ணி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துப்போம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விடணும். இந்த டைமில் இட்லி மாவு இருக்கு இல்லைங்களா, ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவு, புளிக்காமல் இருக்கணும். அதை ஒரு கரண்டி சேர்த்துப்போம். இந்த இட்லி மாவு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த உருண்டையோட மேல் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும், மூடி வச்சுருவோம். இப்போ இந்த கடலை மாவு வெல்லம்லாம் சேர்ந்த கலவை வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை உருண்டை பிடிப்போம். நமக்கு எவ்வளோ பெரிய உருண்டையாக வேணுமோ அந்த அளவு பிடிச்சிக்கலாம். நான் சின்ன உருண்டையாக தான் பிடிச்சிருக்கேன். பாருங்கள், ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் கையில் ஒட்டாது. பார்த்திங்களா, கையிலலாம் ஒட்டலை. எல்லா உருண்டைகளையும் உருட்டி வச்சுப்போம். கரைச்சி வச்ச மாவும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த உருண்டை எடுத்து அதில் போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கரெக்டான பக்குவமான அளவில் இந்த மாதிரி மூழ்கி நிற்கணும். இது பாருங்கள், எடுத்தால் எல்லா இடத்துலையும் வந்து மாவு ஒட்டி இருக்கணும். இதுதான் சரியான பக்குவம். இந்த மெத்தடை நம்ம செய்யும்போது தான் உருண்டை உடையாது. இப்போ ஒரு சட்டியில் எண்ணெயை காய வச்சுட்டு ஒரு துளி மாவு விட்டு பார்த்துப்போம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு, மாவு புசுன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டையாக உள்ளே சேர்த்துருவோம்.
இந்த மாதிரி மாவில் முக்கி முக்கி எடுத்து உள்ளே போட்டுருங்க. எண்ணெயோட அளவு எவ்வளோ இருக்குதோ அந்த அளவு உருண்டையில் சேர்க்கலாம். இந்த உருண்டையெல்லாம் வந்து நல்லா மூழ்கி இருக்கணும், அப்போ தான் நல்லா வேகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கிட்ட வேகட்டும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கம்பி வச்சுட்டு அதை கிண்டி விடுங்க. ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்து செய்கிறதுனால அது வந்து அடியில் ஒட்டிக்கும். நம்ம கரண்டி வச்சு எடுக்கும்போது அது வந்து வராது. இந்த மாதிரி கம்பியை வச்சு நம்ம குத்தி எடுக்கும்போது ஈஸியாக பரட்டி விட்டுறலாம். நமக்கு வேலையும் ஈஸியாக முடியும். இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் கிட்ட பரட்டி விட்டு வெளியில் எடுத்துருங்க உருண்டையெல்லாம். பாருங்கள், இந்த அளவு இருக்கணும். இது அதிகமாகவும் செவக்காது, ஏன்னா மைதா மாவு சேர்க்கறதுனால இந்த அளவு தான் இருக்கும். நீங்கள் கையில் போடுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஸ்பூனில் கூட போடலாம். உருண்டையெல்லாம் எடுத்து மாவில் நனைச்சிட்டு ஸ்பூனை வச்சுட்டு உடையாமல் எடுத்து மெது மெதுவாக உள்ளே சேர்த்துருங்க. எண்ணெயோட அளவை பொறுத்து உருண்டையில் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வெந்த பின்னாடி கம்பியை வச்சு பரட்டி விடுங்க.
பாருங்கள், ஓரளவு நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உள்ளே வெளியேன்னு திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா தான் எல்லா பக்கமுமே நல்லா வேகும். ஒரே பக்கம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து கருப்பாயிடும். சட்டிலையும் ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வருது. இதே போல் எல்லா உருண்டையிலையும் போட்டு எடுத்துருங்க. இந்த பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா வெளியில் மொறு மொறுன்னு உள்ளேயும் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி. Thank you.